ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கத்திரிக்காவும் பலாக்கொட்டையும் போட்ட ஒரு கூட்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க, தேவையான பொருள் பார்த்துடலாம். இஞ்சி, பூண்டு, பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணதை எடுத்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, பெரிய வெங்காயம் இதை மூணையும் சேர்த்து நம்ம நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து தாளிப்புக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் இது வந்து வரும். நாலு பெரிய சைஸ் தக்காளி வந்து அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சாச்சு. பலாக்கொட்டையை வந்து நல்லா கழுவிட்டு உரலில் இடித்து எடுத்துக்கலாம். கத்திரிக்காயை வந்து தண்ணியில் வந்து அரிஞ்சு வச்சுக்கலாம். தேங்காவை கூட கடலை சேர்த்து பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் பொட்டுக்கடலைக்கு பதிலாக முந்திரி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பொட்டுக்கடலை தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். கடாயில் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவுக்கு. நான் வந்து அடுப்பு சிம்மில் இருந்தது, அது ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இடித்து வச்ச பலாக்கொட்டையும் கூடவே சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்ச விழுது சேர்த்துக்கலாம். நான் அதை வீடியோவில் காட்ட மறந்துட்டேன், நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் இது மூணும் சேர்த்து அந்த மூணு பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வர அளவுக்கு கிண்டி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கங்க. எனக்கு வந்து ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி தேவைப்பட்டுச்சு. உங்களுக்கு எவ்வளோ அளவு கிரேவி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா கொதித்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பாத்திரத்தில் எலுமிச்சங்காய் சைஸு புளி எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அந்த புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். புளி புளித்தண்ணி கே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். புளித்தண்ணியோட பச்சை வாசம் போய் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சுருந்த பொட்டுக்கடல தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். அதை நல்லா கிண்டி விடுங்க. அதில் இருக்கிற அந்த நுரையெல்லாம் போகிற அளவுக்கு நமக்கு வந்து நல்லா கொதித்து கொஞ்சம் கூட நிறைய இல்லாமல் குழம்பு வந்து ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா நமக்கு தேவையான கத்திரிக்காய் பலாக்கொட்டை குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், அதில் இருக்கிற நுரையெல்லாம் போயிடுச்சு.
இப்போ சூப்பரான நம்மளோட கத்திரிக்காவும் பலாக்கொட்டையும் வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். நம்மளோட குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். இது வந்து சாப்பாடு, தோசை, சப்பாத்தி எது கூட வேணாலும் நீங்கள் வந்து சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ.